பயிர் வச்சுட்டு இருந்தோம் நாங்கள். ஆனால் இப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறமா அதை அவர் திருப்பியுமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காரு. 1995லேயே அவர் இறந்துட்டாரு. 2015 திருப்பியும் அவர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாதிரி காமிச்சிருக்காரு. உயிரோட இல்லாதவருடைய இடத்த எப்படி அவர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாரு? ஸோ நீங்கள் தான் எங்களுக்கு உண்டான நியாயத்தை வாங்கி தரணும்.
உங்க மாமனார் எழுதி கொடுத்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்களா?
இதை பண்ணது யாரு?
பண்ணியிருக்காரு.
ஓகே. இப்போ எத்தனை பேர் நீங்க வாரிசு இருக்கீங்க?
பண்ணது யாரு?
யாரு மாத்தி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க?
நாங்கள் எல்லாருமே சேர்த்து ஒரு 10 பேருக்கு மேலே இருக்கோங்க. 4 குடும்பம் மொத்தம். ஓகேங்களா? எல்லாருமே தினக்கூலி தான். யாரும் ஒன்றும் ரொம்ப சொந்தமாக எது எதுவும் வச்சுலாம் வளர்க்கல. எல்லாருமே வந்து நார்மலான ஒரு ஃபேமிலியிலேருந்து தான் வரோம். நியாயமாக போய் கேட்டு பார்த்தோம், எங்களுக்கு கிடைக்கல.
யாரும்மா டூப்ளிகேட் ஃபைல் பண்ணியிருக்கா?
தனசேகர் அவங்க பொண்ணு தான் முடிச்சூர் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்காங்க, சிந்து லேகா.
இப்போ நீங்க பேசி பார்த்தீங்களா அவங்ககிட்ட போய் என்ன சொல்றாங்க?
எவ்வளோ பேசி பார்த்தோம், எங்களுக்கு ஆனால் கிடைக்கல. மரியாதை இல்லை, தகாத வார்த்தையில் பேசுகிறாங்க. இது எல்லாத்துக்கும் போலீஸ் தான் எங்களுக்கு கரெக்டான முடிவு சொல்லணும்.
இப்போ எப்போ உங்க ப்ராப்பர்ட்டி அவர் வந்து மாத்தி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாருன்னு உங்களுக்கு தெரிய வந்தது?
இப்போ நடுவில் தான் எங்களுக்கு தெரிய வந்தது இந்த விஷயம். தெரிஞ்சதுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்தாங்க. எங்கள் கூட இருக்கவங்கள, எங்களுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து நாங்கள் அதுக்கு ஃபர்தராக என்ன பண்ண முடியுமோ அந்த ப்ராசஸை பண்ணோம். எங்ககிட்ட இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாமே ஒரிஜினல் தான், அது எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம்.
அவர் பொய் பத்திரம் பண்ணியிருக்காரு அவரு.
பொய் பத்திரம் பண்ணியிருக்காருன்றது அவருக்கே தெரியும்.
எவ்வளவு இடம்?
அதனால தான் அவர் வந்து நேரில் வந்து எதுவும் பேச முடியாமல் தலைமறைவாகவே இருந்துக்கிட்டு என்னென்ன நான் பித்தலாட்டம் பண்ண முடியுமோ பண்ணிட்டு இருக்காரு.
என்ன நிலம்? எவ்வளவு நிலம் அது?
அந்த நிலத்தோட பரப்பளவு டீட்டெயிலில் எங்ககிட்ட டாக்குமெண்ட்டாக இருக்குது, நாங்கள் அதில் தரோம்.
என்ன நிலம் அது? வீடு கட்டுறதா, விவசாயம் பண்றதா?
வீடு கட்டுற மாதிரி நிலத்தை விவசாயம் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். இப்போதைக்கு 1 ஏக்கர் இருக்கு.